பல மனிதர்கள் எழும்பலாம், பல மனிதர்கள், பல பொல்லாத ஆவிகள். நல்ல மனிதர்களாக தான் நம்ம நல்ல ஐக்கியத்தோடு தான் இருந்திருப்போம். ஆனால் அவர்கள் திடீரென்று ஒரு மாற்றத்தை காணும் போது நம்ம நல்லா புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்குள்ள இந்த பொல்லாத ஆவிகள் புகுந்திருக்கிறது. நல்ல நண்பர்களாக இருந்திருப்பார்கள், நல்ல உறவினர்களாக இருந்திருப்பார்கள். ஸ்தோத்திரம். திடீர் ஒரு மாற்றம் உண்டாகும் போது கர்த்தர் ஸ்தோத்திரம், அந்த உறவுகள்ல ஒரு மாற்றம் வரும் பொழுது புரிந்து கொள்ள வேண்டும், அங்கே ஸ்தோத்திரம் பொல்லாத ஆவிகள் புகுந்திருக்கிறது, வஞ்சிக்கிற ஆவிகள் புகுந்திருக்கிறது. நல்லா பேசிட்டு இருந்தாங்க, நல்லா தான் இருந்தோம் நம்ம, நாங்க நல்ல ஸ்தோத்திரம் சகோதரத்துவம் இருந்தது, எங்க வாழ்க்கையில ஒரு அஹ் ஸ்தோத்திரம் ஒரு ஒற்றுமை இருந்தது, ஒரு அஹ் ஆசீர்வாதம் இருந்தது. ஆனால் எப்படித்தான் இப்படி ஆனார்கள் என்று சில வார்த்தைகள் பேசிக் கொள்ளும் போது கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுக்குள்ளே ஸ்தோத்திரம் பொல்லாத ஆவிகள் புகுந்திருக்கிறது. பொல்லாத ஆவிகள், பொல்லாத மனிதனுடைய கிரியைகள், பொல்லாத ஏவல் ஆவிகள், இதெல்லாம் ஒரு நொடியில அவங்கள வந்து என்ன பண்ணிரும் அப்படின்னா கர்த்தர் ஸ்தோத்திரம் சிதற பண்ணிரும், அவங்களுடைய சிந்தனைகளை மாற்றிவிடும், சிந்தனைகள் எல்லாம் சிதறி போகும். ஆகையினால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் சந்திக்கும் போது நாம ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும், ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேனப்பா, ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு மாற்றத்தை காணும் போது நம்ம ஜெபிக்க கற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. ஒரு தம்பி, நல்ல பையன், நல்ல பையன், நல்ல படிக்கிற பையன், நல்ல குடும்பத்தை சேர்ந்தவன், நல்ல ஒரு உபசரிக்கிற ஒரு பையன். அந்த பையனுக்குள்ள பாத்தீங்கன்னா திடீரென்று எதுவுமே பேசல, அமைதியா இருக்கிறான். ஏதோ ஒரு மந்தம், மந்த ஆவி பிடிச்சிருக்கு, மந்தமா இருக்கிறான். அது எப்படி கண்டுபிடிப்பது, ஏன் அப்படி நடந்துச்சு, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா அவருடைய பின் அவ நடக்கிற பின்னாடி எல்லாம் விசாரிச்சு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. அப்ப ஏன் அப்படி இருக்குது? எல்லாம் மந்தமா இருக்கிறான், ஒன்னும் பேச மாட்டேங்கிறான், எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறான். ஸ்தோத்திரம். அப்படியே ஒரு ரூம்ல அடைச்சு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். ரூமை விட்டு வெளியே போகல, எங்கேயும் போக பிடிக்கல, யார்ட்டையும் பேச பிடிக்கல. ஏன் அந்த மாற்றம், எதுக்காக அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. செபிக்கும் போது இந்த மாதிரி ஸ்தோத்திரம் இந்த ஆவிகள் சிலரை பயன்படுத்தும். ஏன் அப்படி உள்ள வருது, எதுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா, உலக காரியங்கள் உலக சில நேரங்கள்ல சின்ன தடுமாற்றம் வரும்போது உள்ள நுழைஞ்சிருவான். சின்ன தடுமாற்றம் குடும்பத்துல இருக்கிறது கர்த்தர் ஸ்தோத்திரம், குடும்பங்களுக்குள்ளே ஒரு அஹ் என்ன சொல்றது, ஒரு ஸ்தோத்திரம் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணிரும். ஏன் நடக்கு? நமக்கான நீதி கிடைக்காம போயிரும், நமக்கான அஹ் ஸ்தோத்திரம் நம் நமக்கு நடக்க வேண்டியது நடக்காம போயிரும். நம்ம நேர்மையா இருப்போம், நீதியா இருப்போம், நம்முடைய காரியங்களை உத்தமம் இருக்கும், உத்தமத்துக்கு பதிலாக ஸ்தோத்திரம் மாற்றமா இருக்கும். அல்லேலூயா. அதுக்கு விரோதமான காரியங்கள் நடக்கும். நல்ல மனிதர்கள் தான், ஸ்தோத்திரம். சரி, மனிதர்கள் தான் அப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி சபையோடு சேர்ந்தால் சபையிலும் கூட அந்த மாதிரி ஏன் நடக்குது? சபையிலும் கூட நல்ல மனிதர்களா இருக்கிறாங்க, நல்ல ஊழியர்களா இருக்கிறாங்க, அங்கேயும் கூட ஏன் எனக்கு விரோதமான காரியங்கள் அப்படி நடக்குது? ஏன் என்ன மட்டும் அப்படி இப்படி இத்தனை பேர் இருக்கும்போது என்னை மாத்திரம் ஏன் அப்படி நடக்க தோணும்? எப்படி என்ன அப்படி இல்லைனா ஸ்தோத்திரம் பார்க்கல விட்டுட்டேன் அப்படின்னா எப்படி பா பார்க்காம இருக்க முடியும்? இந்த மாதிரி கேள்விகள் உண்டாகும். ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா ஸ்தோத்திரம், ஆளுகை செய்கிறவன் எதிராளியானவன் ஸ்தோத்திரம் இப்படி நல்ல மனிதர்களை, நேர்மையாக இருக்கிறவர்களை, உத்தமத்தோடு இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறவர்களை மாத்திரம் கண் வைப்பான். அவன் மனம் போல வாழ்றவங்களை போய் அது பார்க்க தேவையில்லை. ஏன்னா அவன் ஈஸியா அவங்கள பிடிச்சுக்கலாம். மனம் போல வாழ் வாழ்க்கை வாழ்ற ஜனங்களை போய் அவன் போய் தேடி தேடி போய் பிடிக்க வேண்டியதில்லை. அவன் அவ்வளவுதான் வான்னு சொன்னா போவான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பண ஆசையை கொடுப்பான், பொருளாசையை கொடுப்பான், உலகத்துல உள்ள ஆசாபாசத்தினுடைய ஆசையை கொடுப்பான். இதெல்லாம் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா பின்னாடி போயிடுவான். ஆனா நீதியோடும் நேர்மையோடும் வாழ வேண்டும் என்று அர்ப்பணித்து பக்தியோடு வாழ வேண்டும், கர்த்தருடைய வாழ வேண்டும்.